மக்கள் சேவை மையங்களாக மாறும் தபால் நிலையங்கள். கொரோனா காலத்தில் மக்களின் வசதியை கருத்தில் கொண்டு மத்திய அரசின் திட்டப்படி சேவைகளை தொடங்க இந்திய தபால் அலுவலகம் முடிவு செய்துள்ளது. தபால் நிலையத்தில் தொடங்கப்பட உள்ள இந்த வசதிகளில் மின்சார கட்டணம் செலுத்துதல், பாஸ்போர்ட் விண்ணப்பம், முதியோர் ஓய்வூதியம், விதவை ஓய்வூதியம், காப்பீடு ஆகியவை முக்கியமான பணிகள் என்று கூறப்படுகிறது. மேலும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, PM பயிர் காப்பீட்டுத் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் யோஜனாவிற்கு விண்ணப்பித்தல், பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்களை உருவாக்குதல், மொபைல் மற்றும் DTH recharge, FASTag, மின்சாரம், நீர், தொலைபேசி, எரிவாயு ஆகியவற்றிற்கு பணம் செலுத்தும் வசதிகளும் இனி இங்கு அளிக்க உள்ளதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இனி இந்த வேலைகள் அனைத்தும் தபால் நிலையத்திலேயே செய்யப்படும். அதற்காக மற்ற அலுவலகங்களுக்கு சென்று மக்கள் அலைய வேண்டியதில்லை என்று கூறப்படுகிறது. முதற்கட்டமாக இந்த பணிகள் பீகாரில் உள்ள 300 தபால் அலுவலகங்களில் செயல்படுத்தப்படும் என்றும் பிறகு மற்ற இடங்களில் கொண்டுவரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.